இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். தென்காசி மாவட்டத்திலேருந்து நம்மள்ட்ட இந்த அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு 15 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு, டபுள் அடுப்பு, ராக்கெட் ஸ்டவ். இந்த அடுப்போட சைஸ் வந்து 42 இன்ச்சுக்கு 15, 3.5க்கு 1.25 அடுப்போட சைஸு. உயரம் வந்து 1.5 அடி வச்சுருக்கோம், 18 இன்ச்சு. டபுள் மோட்ரு போட்ட மாதிரி டபுள் சைடு வச்சு நீங்கள் சமையல் செஞ்சுக்கலாம். இந்த அடுப்போட ஒரு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1.25க்கு 1.25 இருக்கும். 15க்கு 15 அடுப்போட சைஸ் இந்த ஒரு பாக்ஸ் மட்டும். இதில் நீங்கள் தாராளமாக 15 கிலோ இப்போ சமையல் செஞ்சுக்கலாம். பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி தான் இந்த அடுப்பு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பெரிய பெரிய விறகும் வச்சுக்கலாம், துண்டு விறகும் போட்டுக்கலாம். 2 இன் பர்பஸ் தான் இது. நீட்டு நீட்டாக விறகு வச்சுக்கலாம். இந்த அடுப்பில் விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் வந்து 6க்கு 6 வச்சுருக்கோம். 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு பாக்ஸு, ஒரு அடி ப்ளஸில் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் அதை நீட்டாக விறகு வச்சுக்கலாம். லென்த்துன்னு வச்சா 4 அடி விறகு கூடி நீங்கள் லென்த்து விறகு வச்சுக்கலாம். நம்ம அந்த பாக்ஸ் வந்து ஒரு அடி வச்சுருக்கோம். நம்ம அடுப்பை எரிக்கிறப்போ அந்த அடுப்பு எரியிற நெருப்பு வந்து இந்த ஆப்போசிட் சைடு வராது உங்களுக்கு. நம்ம அதில் தனித்தனியாக தான் நம்ம மோட்ரு கொடுத்துருக்கோம். தனித்தனி மோட்ரு தான், தனித்தனி கண்ட்ரோலர் இருக்குது. அதனால் இதோட நெருப்பு வந்து அந்த சைடு போகாது. நீங்கள் அந்த சைடு ஒரு சைடு நீங்கள் அடுப்பு எரிக்கிறீங்கன்னா ஒரு சைடு நீங்கள் ஆஃபில் வச்சுக்கலாம். 2 இன் பர்பஸ் தான் இது. அதனால் இதோட நெருப்பு தான் பக்கத்தில் உள்ள நெருப்பு போகாது. இந்த அடுப்பில் வந்து நம்ம விறகு ஸ்டோரேஜ் ஆகக்கூடிய அந்த பாக்ஸ் வந்து ரவுண்டு வந்து நம்ம 8 இன்ச்சில் கொடுத்துருக்கோம். அதோட வால் திக்னஸ் வந்து 10 mmல கொடுத்துருக்கோம். ஹெவியாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் அந்த ஃபியூச்சரில் ஏதாவது ஃபால்ட்டுனா நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஏன்னா நெருப்புங்கிறப்போ அது அரிச்சு போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அரிச்சு போச்சுன்னா அதில் லைட்டாக தட்டி விட்டு வெல்டிங் அடிச்சிக்கலாம். இந்த இடத்துல ஹோல்ஸ் விழும், அந்த இடத்துல ஹோல்ஸை வச்சு அடைச்சிக்கலாம், வெல்டிங் அடிச்சிக்கலாம். அது ஃபியூச்சரில் ஃபால்ட் வரதான் செய்யும், சரி பண்ணிக்கலாம். ஆனால் இதே நேரத்தில் நம்ம காஸ்டிங்கும் ரெடி பண்ணுறோம். காஸ்டிங்கில் வந்து பார்த்திங்கனாக்கா தண்ணி படக்கூடாது அதில். ஏன்னா சமையல்னால் தண்ணி படாமல் இருக்காது. தண்ணி நீங்கள் எரிஞ்சிட்டு இருக்கப்போ அதில் தண்ணி படக்கூடாது. எண்ணெய் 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 இல்லை கை தவறி அடுப்பு தூக்குறப்ப கீழே தவறி விழுந்துச்சுன்னா, சூட்டில் விழுந்துச்சுன்னா உங்களுக்கு கிராக் ஆயிரும், உடஞ்சி போயிடும். அது சரி பண்ண முடியாது. காஸ்டிங் வேணாலும் நம்மள்ட்ட காஸ்டிங் இருக்குது. ஆனால் நம்ம எம்எஸ்ல தான் நம்மள்ட்ட நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்கள் காஸ்டிங் தான் வேணும் அப்படின்னாலும் நம்மளோட காஸ்டிங் நம்ம ரெடி பண்ணி தரோம். நம்ம அந்த விறகு இன்னர் வைக்கக்கூடிய இடத்த வந்து 12 mmல கிரில் கொடுத்துருக்கோம். அது உங்களுக்கு அதை ஹெவியாக தான் நம்ம அதில் வச்சுருக்கோம் கிரில். இந்த அடுப்பில் வந்து நம்ம ஏர் மோட்டர் கொடுக்குறோம். இந்த மோட்டர் வந்து டிசி மோட்டர் தான். நம்ம ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம கனெக்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் மோட்டரை வந்து டிசி இது பேட்டரிலையோ இல்லை சோலார்லேயோ கூட அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் பவர் பேங்க் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நீங்கள் பவர் பேங்கில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மோட்டருக்கு வந்து ஸ்பீடு கண்ட்ரோலும் வந்துடும். தேவையான ஸ்பீடு நம்ம கூட்டவோ குறைக்கவும் செஞ்சுக்கலாம். நம்ம மற்ற அடுப்புக்கும் இந்த விறகடுப்பு இந்த அடுப்புக்கும் இதில் வித்தியாசம் என்னென்னா, நீங்கள் விறகடுப்பில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நார்மல் விறகடுப்பில் அதில் நீங்கள் விறகு தொடர்ச்சியாக உங்களுக்கு எரியாது, புகஞ்சிக்கிட்டே இருக்கும், கண்ணு எரியும், உங்களுக்கு அதிகப்படியான புகை வரும். இந்த அடுப்பில் உங்களுக்கு தொடர்ச்சியாக எரியும், மோட்ரு போட்டுக்கலாம், தொடர்ச்சியாக உங்களுக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். நீங்கள் எந்த விறகு போடலாம், நீங்கள் ஈர விறகு போட்டால் கூட உங்களுக்கு எரிஞ்சிடும் உங்களுக்கு. அதே நேரத்தில் தென்னை மட்டை, கொட்டாங்குச்சி இந்த மாதிரி எரிபொருள் எது போட்டாலும் எரியும். இந்த விறகு தான் போடணும்னு அவசியம் கிடையாது. எந்த விறகு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்கறத விட உங்களுக்கு விறகு அடுப்போட இந்த அடுப்பு உங்களுக்கு வந்து டைமிங் மிச்சப்படுத்தி கொடுக்கும். அதே நேரத்தில் எரிபொருளும் உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நார்மல் அடுப்பில் 10 கிலோவுக்கு நீங்கள் 14 கிலோ விறகு செலவாகுது அப்படின்னா இந்த அடுப்பில் 8 கிலோ விறகு உங்களுக்கு செலவாகும். உங்களுக்கு 6 கிலோ உங்களுக்கு விறகு செலவு மிச்சம் இருக்கும் உங்களுக்கு 10 கிலோவுக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு அந்த கறிக்கொட்டை தேவைன்னா நீங்கள் அந்த கறிக்கொட்டையே எடுத்துக்கலாம். இல்லை அதையும் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவும் உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரை ஆகிட்டு நெருப்பாக்கி விட்டு உங்களுக்கு சாம்பல் தான் கீழே வரும் உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு இதில் எரிபொருள் ரொம்ப உங்களுக்கு மிச்சப்படுத்தி கொடுக்கும், உங்களுக்கு டைமிங் மிச்சப்படுத்தும். நம்ம இதுலேயே நம்ம ஃபயர் உள் வச்சு கொடுக்குறோம் அடுப்பில். இன்னரில் ஃபயர் உள் வைக்கிறனால அந்த விறகடுப்பு எரிக்கிற அந்த ஃபீல் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. மாஸ்டர்களுக்கு அந்த அனல் எதுவுமே அடிக்காது. பக்கத்தில் நிற்கிறப்போ அந்த ஹீட் எதுவுமே உங்களுக்கு தெரியாது. 350 டிகிரி டெம்பரேச்சர் வரைக்கும் உங்களுக்கு அந்த வெப்பத்தை வந்து உங்களுக்கு இழுத்து கொடுக்கும். அதனால் விறகடுப்பு அந்த ஃபீலே இருக்காது. நம்ம இந்த அடுப்பில் வைக்கலை, கேட்கக்கூடிய கஸ்டமருக்கு நம்ம அந்த ஃபயர் உள் வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் வந்து விறகடுப்பு வந்து 3000 ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம எல்லாமே கம்பெனியில் ரெடி பண்ணக்கூடிய அடுப்புகள் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட வாங்கி நிறைய கஸ்டமர் வந்து கடையில் வாங்கி விற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கஸ்டமர்களுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம கம்பெனியில் ரெடி பண்ணக்கூடிய அடுப்புங்க தான் எல்லாமே. இதுலேயே அடுப்புலேயே வந்து நார்மல் அடுப்புலேயே கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸு தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.